திராவிடம்ங்கிற போர்வையில தமிழ்நாட்டுல வந்து பஞ்சம் புழைக்க வந்த பரதேசி நாய்கள் எங்களுடைய இடத்தை எடுத்துட்டு போயிடுறான். டேய் டேபிள் மேட்டு ஏன் அந்த வீட்டுல இருக்கு, ஏன் இந்த வீட்டுல இருக்கு, ஏத்த வீட்டுல இருக்கு, நம்ம வீட்லயும் டேபிள் மேட்டு வாங்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் நடத்த முடியாது, அது மத்திய அரசு தான் நடத்தணும். மத்திய அரசு தான் நடத்தணும்னா புடுங்கிறதுக்கா முதலமைச்சர் பொறுப்பு உனக்கு?
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க கோரி முதலமைச்சர் MK Stalin-ஐ முதல்வர் என்றும் பாராமல் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி திருச்சி சரவணன் என்பவர் மேடையிலேயே ஒருமையில் ஆபாசமாக திட்டி தீர்த்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ் மொழியை தாய்மொழியாக கொள்ளாத, தமிழ்நாட்டை சாராத வேற எவனோ இங்க வேலை வாய்ப்புல இடத்த வாங்கிட்டு போறான். 50 விழுக்காடு இங்க பொது பிரிவினருக்கு இருக்கு. இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு 50%. அந்த 50% தமிழர்களுக்கு வேலை கிடைக்குதானா? தமிழர்களுக்கு வேலை கிடைக்கிறது இல்ல. இங்க இருக்கிற அரசாங்க உத்தியோகத்தில இருந்து, படிப்புல இருந்து, மருத்துவத்தில இருந்து எல்லாத்திலையும் இடஒதுக்கீட்டை வெளி மாநிலத்தவர்கள், பிறமொழி பேசக்கூடியவர்கள், திராவிடம்ங்கிற போர்வையில தமிழ்நாட்டில் வந்து பஞ்சம் புழைக்க வந்த பரதேசி நாய்கள் எங்களுடைய இடத்தை எடுத்துட்டு போயிடுறான். இது தெரிஞ்சு போயிருங்கிறதுனால இடஒதுக்கீடு எடுக்க முடியாது. இது சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் நடத்த முடியாது, அது மத்திய அரசு தான் நடத்தணும். மத்திய அரசு தான் நடத்தணும்னா புடுங்கிறதுக்கா முதலமைச்சர் பொறுப்பு உனக்கு? வீட்டுல போய் உட்காரு, பேசாம பேர பிள்ளைகளோட போய் விளையாண்டுகிட்டு எதுக்கு நீங்க இருக்கீங்க அதிகாரத்துல? பீகார் மாநிலத்துல எடுக்கிறான் இந்த அண்ணாச்சி, நம்ம இவர் சொல்லுவார்ல, டேய் டேபிள் மேட்டு ஏன் அந்த வீட்டுல இருக்கு, ஏன் இந்த வீட்டுல இருக்கு, ஏத்த வீட்டுல இருக்கு, நம்ம வீட்லயும் டேபிள் மேட்டு வாங்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதே தான் இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் சொல்றோம். ஐயா பீகார்ல எடுக்கிறான், ஐயா கர்நாடகால எடுக்க போறான், ஆந்திராவில எடுத்துக்கிட்டு இருக்கான், தெலுங்கானாவில ஏற்கனவே கணக்கு போட்டுட்டான், எடுத்துக்கிட்டு இருக்கிறான், அவன்லாம் எடுக்கிறான். தமிழ்நாட்டிலையும் நீங்க எடுங்கல, சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திங்க, சமூக நீதியை கொடுங்க, யார் யாருக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு நாங்கள் வெளிப்படையா பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஏய் உங்களுக்கு ஒண்ணுமே இல்லப்பா. இங்கு தமிழர்களுக்கு, இங்கு வன்னியர்களுக்கு, செட்டியாருக்கு, பிள்ளைமாருக்கு, முதலியாருக்கு, கோனாருக்கு, நாடாருக்கு, முக்குலத்தோருக்கு யாருக்கும் எந்த இடஒதுக்கீடும் இல்ல. நீ சொல்லு, எண்ணி சொல்லு, நாங்க இல்லைன்னு சொல்லு, சொல்ல மாட்டாங்க. நாடகம். இவங்களை கேட்டா மத்திய அரசு சொல்றது, மத்திய அரசு கேட்டா மாநில அரசு சொல்றது. எங்களை என்ன கேனப்பல நினைச்சிருக்கலாடா, இன்னமும் என்ன பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கேன்னு கேட்கிற மாதிரி ஐயா ஸ்டாலின் இந்த தமிழ்நாட்டு மக்கள் நம்ம கேட்கணும். இன்னமும் எங்களை நம்புறீங்களா? இன்னமும் எங்களை கேவலமா நினைக்கிறீங்களா? இவங்க எது சொன்னாலும் நம்பிடுவாங்க. அதுல இன்னைக்கு பாக்குறேன், பேருந்துல போட்டிருக்காங்க மகளிர் விடியல் பயணமா. எந்த
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.